அண்மை செய்தி. தன்னுடைய உணர்ச்சி மிகு நடிப்பால் வெகுஜன மக்களை ஈர்த்த திரை ஆளுமை கேப்டன் விஜயகாந்த் என கேப்டன் விஜயகாந்தின் பிறந்த நாளான இன்று இ.பி.எஸ் புகழாரம் சூட்டியுள்ளார். எளிய மக்கள் மீது உண்மையான அக்கறையோடு செயல்பட்ட பண்பாளர் கேப்டன் விஜயகாந்த் எனவும் இ.பி.எஸ் தெரிவித்துள்ளார். தனது கடின உழைப்பால் பொது வாழ்விலும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராகவும் உயர்ந்தவர் விஜயகாந்த் என இ.பி.எஸ் தெரிவித்துள்ளார். தன்னுடைய உணர்ச்சி மிகு நடிப்பால் வெகுஜன மக்களை ஈர்த்த திரை ஆளுமை கேப்டன் விஜயகாந்த் என இ.பி.எஸ் புகழாரம் சூட்டியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன் வணக்கம், இது பற்றிய மேலும் விவரங்கள்.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பதிவிலே விஜயகாந்துடனான தன்னுடைய இந்த கடந்த கால நினைவுகளை பகிர்ந்திருக்கின்றார். தன்னுடைய உணர்ச்சி மிகு நடிப்பால் வெகுஜன மக்களை ஈர்த்த திரை ஆளுமை என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எளிய மக்கள் மீது உண்மையான அக்கறையோடு செயல்பட்ட பண்பாளர் விஜயகாந்த் எனவும், தன்னுடைய கடின உழைப்பால் பொது வாழ்விலும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக உயர்ந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மறைந்த அன்பு சகோதரர் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளில் உள்நோக்கமற்ற அவரின் ஈகை குணத்தையும் மறைந்தும் மக்கள் மனதில் நீங்காமல் இருக்கக்கூடிய அவர் மீதான அன்பையும் நினைவு கூர்கின்றேன் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தேமுதிக நிறுவன தலைவர் மறைந்த விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாளில் அவரோடு தனக்கு இருந்த அந்த நட்பை குறிப்பிட்டு இந்த பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். தன்னுடைய உணர்ச்சிமிகு நடிப்பால் வெகுஜன மக்களை ஈர்த்த திரை ஆளுமை விஜயகாந்திடமும், எளிய மக்கள் மீது உண்மையான அக்கறையோடு செயல்பட்ட பண்பாளர் விஜயகாந்திடமும், தன்னுடைய கடின உழைப்பால் பொது வாழ்க்கையிலும் திரைத்துறையிலும் அதிலும் குறிப்பாக அரசியல் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் வரை உயர்ந்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.